ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு சேப்பங்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது நம்ம மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், அப்புறமா சால்ட்டு, அதுக்கப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு, இது எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்குல நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக தூவிட்டு கலந்து விட்டுடலாம். அது மேலே நல்லா ஒட்டலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து கலந்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அப்புறமா கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு அதில் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே சூப்பராக ரெடி ஆகிடும் சேப்பங்கிழங்கு. இது நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நான் இதை கீரைக்கு தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.